விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். 5 கிரகங்களுடைய சேர்க்கை 2025 வருடம் 3வது மாதம், அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ராசியினுடைய 5ஆம் பாவத்தில் 5 கிரகங்கள் சேர்க்கை மட்டுமல்லாம உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் பரிமாற்ற யோகத்தில், அதாவது 5ஆம் பாவாதிபதி பிளஸ் உங்களுக்கு வந்து 7ஆம் பாவாதிபதி சுக்கிரனும் பரிமாற்ற யோகத்தில் இருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட 6 கிரகங்களுடைய 6வது கிரகமா ஒண்ணு தொடர்பாகுது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, திடீர் திருப்பங்கள், ரொம்ப நாளா இந்த பிரச்சனை தீருமான்னு நினைச்சவங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள், கடன் சுமைகள், மீளா கடன்ல இருந்து வெளியில வர முடியல, எங்களுக்கு வழி பிறக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல அதற்குரிய வழிகள் திறந்துடும். அதிலிருந்து உங்களுடைய படிப்படியா உங்க வளர்ச்சி பெருகி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகிடும். சுருக்கமா சொல்லணும்னா உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு காலமா இருக்க போகுது. நீங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கி போட்ட சில பொருள் பாத்தீங்கன்னா அது அப்படியே டவுன்லயே இருந்திருக்கும், விலை உயர்வு இல்லாம. இதனால வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை. ஏன்னா செய்யாத தப்புக்கு பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு எல்லாமே விருச்சிக ராசி என்பவர்கள் கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. இதனுடைய வலி வேதனைகள் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுக்குண்டான வழிகளே இல்லாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருந்தீங்க. இதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் கிடைக்குமான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் இந்த இடத்துல உருவாக போகுது. டாப் லெவல்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதற்குரிய முழு முயற்சிகள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கடின உழைப்பு, ஏன்னா விருச்சிக ராசி என்பவர்களால கடின உழைப்பாளிகள் தான். அப்ப அந்த கடின உழைப்பிற்குண்டான மேன்மைகள் கிடைக்கக்கூடிய காலமா இருக்க போகுது. வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஏன் இதை நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன்னா, உங்களுக்கு பஞ்சம ஸ்தானம் பலம் பெறுது. ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், லட்சியங்கள் பெருகும். குறிப்பா புத்திர பாக்கியம் இல்லை, ரொம்ப நாளா தடை ஆகிட்டே இருக்க நினைச்சவங்களுக்கு இப்ப அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த இடத்துல உருவாகிடும். அடுத்தது உங்களுடைய வாழ்க்கையில நினைச்ச இலக்கை மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மட்டுமல்ல, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஆன்லைன் துறை சார்ந்தோ இல்லை நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாடி இதுல போட்டா பணம் வரும்னு சொல்லி போட்டு இதனால ஏமாற்றங்களை சந்திச்சவங்களை வாழ்க்கையில அவ்வளவுதான், நாம் இதுக்கு மேல மீண்டு வெளியில வர முடியுமா, அவ்வளோ பிரச்சனையில மாட்டிக்கிட்டோமே நினைச்சவங்க கூட மீண்டு வரத்துக்கு வழி பிறக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கல்வி ரீதியிலையும் சரி, ஆரோக்கிய ரீதியிலையும் சரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதற்குரிய வழிகள் பிறக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகளும் வேலை சார்ந்த வாய்ப்புகளும் அவங்க தகுதிக்கேற்ற வாய்ப்புகள் அமையலையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அதற்குரிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதுலயும் சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்களால தேவையில்லாத மனச்சங்கடங்கள், நல்ல திருமணமாகி வாழ வேண்டியவங்க காரணமே இல்லாம பிரிஞ்சு மீண்டும் இப்போ டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க இருப்பீங்க. அந்த வாழ்க்கையில மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு நல்ல வாய்ப்புகள் பிறக்குமா, நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் பிறக்குமான்னு நினைச்சவங்களுக்கு இப்ப அதற்குரிய ஒரு வழி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலமைவா உங்களுக்கு இருக்க போகுது. மொத்தத்துல இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்கும். முயற்சியை பலப்படுத்தினால் 100% உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஆக உங்களுடைய ஜனன ஜாதகம் ரொம்ப அவசியம். அந்த ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசா புத்திகள் மிக அவசியம். அதுலயும் இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் அங்க எத்தனை பரல்களோட இந்த கிரகங்கள் இருக்குன்றது ரொம்ப முக்கியம். ஏன் இதை நான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, விருச்சிக ராசி அன்பர்கள் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. என்னைக்கு ஏழரை சனியை சந்திச்சீங்களோ அன்னிலே அப்ப ஆன அந்த சரிவுகள் இன்னைக்கு வரைக்கும் அதுல இருந்து மீண்டு வர முடியல. கடந்த 6-7 வருஷமா நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டீங்க, இனம் புரியாத வழி வேதனைகளை அடைஞ்சிட்டீங்க. நம்ம வாழ்க்கையில மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற வைராகியத்துல நிக்கிறீங்க. பட் அந்த வைராகியத்துக்குரிய வாய்ப்புகள் எல்லாம் நெருங்கி வருது. கடைசி நேரத்துல அப்படியே பிரேக் ஆகி டிராப் ஆகி அப்படியே விலகி நிக்குது. இப்படி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு உங்களுடைய லைஃப்ல வரக்கூடிய இந்த தருணத்துல மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு இருக்க போகுது. அதனுடைய ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு வந்து இந்த கிரக பயிற்சியில கிடைக்கும். வரக்கூடிய வருட காலகட்டங்களில் வரக்கூடிய வருட கிரகங்கள், வருட கோள்களும் உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு பயிற்சிகள் உங்களுக்கு கிடைக்குது. இது எல்லாமே உங்களுக்கு சாதக நிலையில இருக்கிறதுனால உங்க ஜனன ஜாதகத்தில் அந்த திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் இன்னும் பலமா இருந்துருச்சுன்னா நீங்க எதுல இறங்கினாலும் அது சக்சஸ்ஃபுல். குறிப்பா அரசியல் துறையில இருக்கிறவங்க இத்தனை நாளா உங்களால மத்தவங்க வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க, இதற்கு மேல நீங்க வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதுலயும் நீங்க கடந்த காலகட்டங்களில் நம்பினவங்க இவங்க தான் நம்ம லைஃப் எல்லாம் நினைச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் நீ இறங்கி செய்திருப்பீங்க. சடனா பார்த்தா அவங்க உங்களோட விலகி போகக்கூடிய ஒரு நிலைமைகளும் இதனால நிறைய வேதனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளா இருந்திருப்பீங்க. இதிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு கால அமைவுகள் உங்களுக்கு இந்த இடத்துல உருவாக போகுது. ஆக மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வளர்ச்சிக்குரிய ஏறுமுகமான ஒரு காலகட்டமா இது இருக்க போகுது. அதுலயும் வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். ரொம்ப நாளா வெளிநாட்டுக்கு முயற்சி எடுத்திருப்பீங்க, இமிகேப்ல மிஸ் ஆகிட்டே இருந்திருக்கும். அதற்குரிய வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு கைக்கூடி வரும். அதை சரியா பயன்படுத்தினீங்கன்னா பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களும் பிறக்கும். ரொம்ப ஒரு சில சிக்கல்களிலிருந்து எப்படி மீண்டு வரதுன்னு தெரியலையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கும். கண்டிப்பா அதற்குரிய ஒரு நல்ல ரிசல்ட்டும் பிறக்கும். வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் வீடு வாங்கக்கூடிய அமைவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். பூமி வாங்கி அந்த பூமி ரீதியில தேவையில்லாத எதிர்ப்பு, வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளும் விருச்சிக ராசி என்பவர்கள் அதிக அளவில் உங்களை சுத்தி இருக்கிறவங்களால சில பாதிப்புகளையும் சந்திச்சிருப்பீங்க. உங்களோட வேலை செய்தவங்க, உங்களோட பணிபுரியறவங்க மட்டும் அல்லாம பார்ட்னர்ஷிப் ரீதியில, தொழில் சார்ந்த ரீதியில பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் நிறைய மன உளைச்சல்கள். அப்ப இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் பிறக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி எடுத்த முடிவுகளிலிருந்து மீண்டும் உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய ஒரு காலமா இது அமையக்கூடிய நேரமா இருக்கும். எங்க உங்களுடைய அந்தஸ்தும் மரியாதை பேர் புகழுக்கு ஒரு பங்கம் வந்துருமோன்ற ஒரு பயம், அது எல்லாத்துக்குமே ஒரு அழகான சொல்யூஷனா இந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் உங்களுக்கு சாதகமா நீங்க அமைக்கக்கூடிய ஒரு வழிகள் உங்களுக்கு பிறக்க போகுது. மொத்தத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதுலயும் உங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா படிச்ச படிப்பு படிச்ச இடத்துல இருந்தே வேலைக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அதுலயும் அரசு உத்தியோகத்துல டெம்பரவரியா எக்ஸாம் எழுதி நாம ஏதோ ஒரு விதத்துல டெம்பரவரியா இருக்கிறவங்களை சொல்றேன், நாம ஒரு பர்மனண்டா ஆகணும், ஒரு நல்ல இலக்கை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் பிறக்கும். வீட்டிலிருந்தே இன்னைக்கு பரீட்சை எழுதி ஒரு அரசு உத்தியோகத்துக்கு போகலான்னு முயற்சி எடுத்தவங்களுக்கு ஒரு மார்க் அரை மார்க்லயே மிஸ் ஆயிட்டு இருந்திருக்கும். மெடிக்கல் சார்ந்த துறையில முயற்சி எடுத்து பெரிய லெவல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி தூக்கம் இல்லாம நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு படிச்சு படிப்புக்கு ஏத்த சக்சஸ்ஃபுல் ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க்ல மிஸ் ஆனதுனால மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா சொல்றேன், வரக்கூடிய தருணங்களில் அதற்குரிய ஒரு சக்சஸ்ஃபுல் நீங்க அடைய போறீங்க. கவலைகள் வேண்டாம். முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% சக்சஸ் அடையக்கூடிய ஒரு காலமா உங்களுக்கு இருக்க போகுது.